அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 14/1/2025 காலை 5:30 மணி அளவிற்கு இந்த அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. இன்றைக்கு தை திருநாளாம் தமிழர் திருநாள். அறுவடை விவசாயிகள் பெருமக்கள் அவர்களுக்கு அனைவருக்கும் இந்த Ajsweatherupdate சேனலின் சார்பாக இனிய பொங்கல் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை அறிவித்துக் கொள்கிறேன். தமிழ் மாணாக்கள் மக்கள் அனைவருக்கும் எனது இனிய தமிழ் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த இன்பமான ஒரு சூழ்நிலையில் இன்றைய அறிக்கையை நான் பதிவு செய்கிறேன். இன்றைக்கான வானிலை அமைப்பை பார்ப்போம். நேற்று இந்திய பெருங்கடல் பகுதிகள், அதாவது குமரிக்கடலின் தெற்கு பகுதியாக மாலத்தீவை நோக்கி சென்று கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சியானது நேற்று நல்ல ஒரு மழைப்பொழிவை தமிழகத்திற்கு ஆங்காங்கே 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 என்ற மாதிரி நம்ம ஏற்கனவே அறிவித்திருந்தோம். ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் ஒரு ஆங்காங்கே ஒரு நல்ல மழைப்பொழிவை மிதமானது முதல் சற்று கனமழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுத்தது. ஒரு இடங்களில் கனமழையாகவும் இருந்தது, நம்மளால் அதனால் பார்க்க முடிந்தது. இந்த மழைப்பொழிவின் அளவானது எப்படின்றது நம்ம மதிய அறிக்கையில் நம்ம எப்படி சொல்லலாம். கண்டிப்பாக நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது என்றால் சொல்லணும். இதற்கு முந்தைய நாட்களில் இருந்ததை இப்போ விட நேற்று வந்து நாம் அதிக மழைப்பொழிவு, கனமழை ஆங்காங்கே இருக்கும் என்று எதிர்பார்த்தோம். அது போலவே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது. தற்பொழுது இந்த அமைப்பானது, இந்த சுழற்சி மாலத்தீவை ஒட்டிய பகுதிகளில் கிழக்கு புறமாக சற்று அப்படின்ற மாதிரி சுழன்று வருகிறது. இதன் காரணமாக காற்றின் போக்கானது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மாலத்தீவை கடந்து சென்ற ஒரு நிகழ்வு ஒன்று அங்கே இருக்குது. அதன் காரணமாக வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று அங்கு அதன் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அந்த மேற்கத்திய இடையூறு கலக்கமானது அது வந்து இமயமலையை நோக்கி சென்று அது காற்றை திசையை மாற்றியது. அது கிட்டத்தட்ட இந்த வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று இப்போ தற்பொழுது இதற்கும் இப்போ இருக்கிற நம்ம நிகழ்வு, அதாவது இந்திய பெருங்கடல் நிகழ்வு சுழன்று கொண்டிருக்கின்ற நிகழ்விற்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்போது அளவாக அப்படின்ற மாதிரி வந்து சுழன்று வருகிறது. அதே போல் வங்கக்கடலின் கிழக்கு காற்றானது, அதாவது கிழக்கலை காற்று என்பது டெல்டா அதற்கு சற்று வடக்கு புறமாக அப்படின்ற மாதிரி பயணிக்க தொடங்கி அவ்வப்போது வடகிழக்கு காற்றானது வட மாவட்டங்கள் ஊடாக அப்படின்ற மாதிரி பயணிக்க தொடங்கி இருக்கிறது. நேற்றே நாம் அறிவித்திருக்கிறோம். இந்த குளிர்காற்றானது, அதாவது உயரழுத்தம் மெலிந்த சுழற்சியாக அப்படின்ற மாதிரி தெற்கு ஆந்திர கரையோரம் முதல் அப்படின்ற மாதிரி வடக்கே அப்படின்ற மாதிரி இருக்கிறது. இதன் காரணமாக அதோட தாக்கமானது வட மாவட்டங்களில் இருக்கும். இப்போ இன்றைக்கான மழைப்பொழிவு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும்ல. இன்றைக்கான மழைப்பொழிவானது வட மாவட்டங்கள் முதல், அதாவது ஆங்காங்கே ஆங்காங்கே நேற்றைய விட இன்றைக்கு சற்று குறைவாக இருக்கும் என்று நேற்று அறிவித்திருந்தோம். அப்போ இப்படி இருக்க சூழ்நிலை மழைப்பொழிவானது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கணும்ல. இன்றைக்கான மழைப்பொழிவு வெப்ப உயர்வுக்கு பின்பு ஆங்காங்கே ஆங்காங்கே கடலோரங்களில் கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்கிறது. இந்த அதிகாலை வேளையிலேயே அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக கடலோர மாவட்டங்கள், டெல்டா கடலோரங்கள் மற்றும் தென் கடலோரங்கள் ஒரு இடங்கள், அப்படியே வட மாவட்ட புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது படிப்படியாக வெப்ப உயர்வுக்கு பிறகு உள் மாவட்டங்கள்லையும் நேற்றை போலவே ஆங்காங்கே இருக்கும். வட மாவட்டங்களுக்கு சற்று குறைவாக, நேற்றைய விட இன்றைக்கு சற்று குறைவு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்த நாட்களில் படிப்படியாக இன்றைக்கு டெல்டா மற்றும் தென்கடலோரங்களுக்கு நேற்றே அறிவித்திருக்கோம் நல்ல ஒரு மழைப்பொழிவு இன்றைக்கு இருக்கிறது அப்படின்றது. அதே போலவே இன்றைக்கும் நாளைக்கும் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது ஆங்காங்கே பொங்கலுக்கு குறுக்கீடாக அப்படின்ற மாதிரி இருந்தாலும் 16 டெல்டா மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில் லைட்டாக அப்படியே குறையும். ஸ்லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா தென் கடலோரங்களில் மட்டும்தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு 16 தேதியில். அடுத்து இந்த 16, 17, 18, 18க்கு நள்ளிரவுக்கு பின்பு இந்த இணைப்பு சுழற்சி, அதாவது இந்த மாலத்தீவுக்கு சென்ற அந்த நிகழ்வோட இணைப்பை ஏற்படுத்தி அப்படின்ற மாதிரி அடுத்த நிகழ்வானது அப்படியே இதை ஈர்க்கப்பெற்று மீண்டும் இந்த மழைப்பொழிவை திரும்பவும் வந்து தமிழகம் ஊடாக அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அந்த கிழக்கு காற்றாலை ஈர்க்க செய்யும். அப்போ இதன் காரணமாக 18, 19 தேதிகளில் மையமாக 20, 19 மையமாக வைத்து 20 இந்த 3 தேதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே, அதாவது 18ஆம் தேதி நள்ளிரவு, அதாவது மாலைக்கு பின் அப்படின்ற மாதிரி இரவு நள்ளிரவு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. அது எந்த அளவுக்கு முன்னேற்றம் அடையிறதுன்னு பார்க்கணும். கண்டிப்பாக மழைப்பொழிவு அப்போ தொடங்கின மழை 19, 20 ஒரு கனமழையாகவே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தெரிகிறது. அதாவது இந்த சுற்றை விட அது பரப்பில் சற்று அதிகமாக அப்படின்ற மாதிரி ஒரு அளவுலையும் அதிகமாக இருக்க மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களான நாகை, மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர் போன்ற மாவட்டங்கள் மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கே அப்படின்ற மாதிரி இந்த நிகழ்வு நல்ல ஒரு மழைப்பொழிவு அடுத்த சுற்று மழை அப்படின்ற மாதிரி தெரிகிறது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் அப்படின்றது ஒரு இந்த நிகழ்வுக்கு 18, 19, 20 தேதியில் கொடுத்துட்டு போன பிறகு உயரழுத்தத்தின் தாக்கமானது நமது தமிழகம் ஊடாக கண்டிப்பாக அதனுடைய தாக்கம் இருக்கும். ஸோ அதனால் ஒரு 4-5 நாட்களுக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு இடைவெளி கொடுத்தாலும் அடுத்த இந்த மாத இறுதியில் ஒரு நிகழ்வு இருக்கிறது. அது எந்த அளவுக்கு வரப்போகிறதுன்றதை நம்ம பார்க்கணும். எனக்கு நம்ம நேற்று அறிக்கையிலே கொடுத்துருக்கோம். இந்த வரக்கூடிய நிகழ்வானது 20, அதாவது கடைசியில் மாத இறுதியில் வரக்கூடியது இலங்கைக்கு தெற்கு புறமாக அப்படின்ற மாதிரி செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பார்ப்போம் அது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறி வருது, அன்றைய சூழ்நிலையில் உயரழுத்த பிடி எப்படி இருக்குன்றது தெரியணும். ஓகே, வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.